சாதிப்பதற்கு வயசெல்லாம் ஒரு தடையே கிடையாது அப்படிங்கிறத எழுபது வயதான ராணி இப்போ நிரூபிச்சிருக்கிறாங்க. கோவை மாவட்டத்துல எழுபது வயது மூதாட்டி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று நடந்து முடிந்த பிளஸ் டூ தேர்வுல தேர்ச்சி பெற்று அசத்தி இருக்கிறார். ராணி அவர்களினுடைய ஸ்டோரி நிறைய பேருக்கு ஒரு ஊக்கமா போய் அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கு காரணம், நிறைய பேரு படிக்கணும்னு ஆசை இருந்தாலும் ரொம்ப கேப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் நான் எப்படி போய் மறுபடியும் படிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்ப ராணி ஒரு முன் உதாரணமா திகழ போறாங்க. அவங்க எப்படி படிச்சாங்க, அவங்களோட படிப்பினுடைய அந்த நோக்கம் என்ன அப்படிங்கறத அவங்களே அழகா சொல்லியிருக்காங்க. அது இந்த வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் ராணி. என்னோடய வயசு இப்போ எழுபது. நான் இப்போ நடந்து முடிஞ்ச ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷனில் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு மார்க் வாங்கியிருக்கேன். அக்கௌண்டன்சியில் ப்ளஸ் டூ எழுதினேன். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் எழுதினேன். என்னோடய எஜுகேஷன் கண்டினியூ பண்ணும்போது நினைக்கும்போது plus one plus two mark ரொம்ப முக்கியம்னு கேட்டாங்க. எனக்கு அதுக்காக ப்ளஸ் டூ படிக்க ஆரம்பித்தேன். படித்து முடித்தேன். நல்ல மார்க் வந்தது, சந்தோஷம்.
எப்படி உங்களுக்கு
படிக்கணுன்ற ஆர்வம் எப்போவுமே இருந்துட்டு இருந்தது. எங்கள் ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊரில் வந்து காலேஜ் கிடையாது. அங்கேருந்து காலேஜ் போகணுன்னா நாங்கள் வெளியூர் போய் தான் படிக்கணும், உள்ளூருக்குள்ளே படிக்க முடியாது. அதனால என்னோடய எஜுகேஷன் வந்து அப்படியே நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரும் தவறினதுக்கு அப்புறம் பிள்ளைங்களும் அவங்க அவங்க வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. சரி, நாம் திரும்ப நம்மளோட வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணணும், எனக்கு பிடிச்சது என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது டிகிரி பண்ணலாம், யோகாவில் பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணலான்றப்போ ப்ளஸ் டூ மார்க் ரொம்ப முக்கியம்னு எல்லா இடங்கள்லையும் கேட்டதுனால ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எழுதி பாஸ் பண்ணேன். ம்
இதுக்காக எவ்வளோ பயிற்சி எடுத்தீங்க? எத்தனை வருஷமா பயிற்சி எடுத்தீங்க?
பயிற்சின்றது இப்போ தான் படிக்க ஆரம்பித்தேன். புக்கு வாங்கி உக்காந்து நானே படிக்க ஆரம்பித்தேன். திரும்ப திரும்ப எழுதி பார்த்தேன். இஷ்டப்பட்டு படித்ததுனால என்னால் மார்க் வாங்க முடிஞ்சது, ஈஸியாக படிக்க முடிஞ்சது. எல்லாரும் இதுதான் கேட்குறாங்க, ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணீங்களான்னு. கண்டிப்பாக ஒரே அட்டம்ப்டில் தான் பாஸ் பண்ணேன். போன வருஷம் ப்ளஸ் ஒன் பண்ணேன், இப்போ ப்ளஸ் டூ பண்ணினேன், கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
நீங்கள் அடுத்த கட்டமாக அந்த
டிகிரி படிக்கட்டும், டிகிரி படிக்க போகிறேன். உடற்கல்வி படிப்பேன். இல்லை எனக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால லா காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீ சீட் கிடைச்சா நான் திரும்ப படிக்க ஆரம்பிப்பேன். இல்லைனாலும் படிப்பேன். எது ஈஸியாக படிக்க முடியுமோ அது மாதிரி படிப்பேன்.
நீங்கள் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிருக்கீங்க, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க?
எல்லாரும் ரொம்ப கஷ்டமான விஷயத்த எவ்வளோ ஈஸியாக எப்படி முடிச்சீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து யோகா தான். என்னோட மனசுக்குள்ள டைவர்ஷனே ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு சைட்லையும் எந்த ஒரு படிக்கணும், எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தேன். அது அப்படியே போயிட்டே இருக்கு.
என்னோட தேவைகள் எனக்கு பேசிக்காக ஒரு நாளைக்கு எனக்கு துணி துவைக்கணும், சமைக்கணும், கடைக்கு போகணும், எல்லாம் வாங்கிட்டு வரணும். இதுக்கு மேலே நேரம் கிடைச்சதுன்னா படிக்க போகிறேன், உட்காந்து படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்னோட சொந்த பந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் போவேன், வருவேன். டைம் வந்து எனக்கு சரியாக இருக்கும். பிஸியாக ஓடிட்டு இருக்கு என்னோட வாழ்க்கை. யோகா, கலரி, சித்தா நிறைய படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா இது எல்லாமே நான் படித்தாலும் கூட எதுலேயுமே சர்டிஃபிகேட் கிடையாது. அதனால இப்போ சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் வேணுன்றதுக்காக தான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன். ஏதோ ஒன்றில் டிகிரி சர்டிஃபிகேட் நமக்கு வேணும். மற்றதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அனுபவங்களாக தான் எல்லாத்தையும் படிச்சிருக்கேன். யோகா தெரியும்னு சொல்லலாம், சித்தா தெரியும்னு சொல்லலாம், கலரி தெரியும்னு சொல்லலாம். சர்டிஃபிகேட்ன்றது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சரி சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
இத்தனை வருடம் கேப் கேப்பு அந்த விட்டதுக்கான காரணம்
காரணங்கள் தான் குடும்பம் தான், குடும்ப சூழ்நிலை தான். எனக்குன்னு இருந்த கடமைகளை நான் முடிக்கணும் இல்லையா? முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்திருக்கேன். பேரன் பேத்தி எங்கள் வீட்டுக்காரரு அவரும் எழுபத்தி ரெண்டில் தான் அவரும் தவறினார். நல்லபடியாக தான் போய் சேர்ந்தார். சரி, அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய நேரம் இருக்குது, என்ன பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பித்தேன்.
உங்களுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாராக இருந்தாலும் படிக்க முடியும், அதுக்கு வயசுன்றது எந்த ஒரு தடையும் கிடையாது. இன்ட்ரெஸ்டோட உட்காந்து படிக்க, இஷ்டப்பட்டு படிக்கணுன்றதா என்னோட முக்கியமான ஒன்று. நமக்கு அந்த படிப்பில் ஒரு ஈடுபாடு. எனக்கு தமிழ் ரொம்ப நல்லா பிடிச்ச விஷயன்றதுனால இந்த எல்லா சப்ஜெக்ட்லையும் தமிழில் தான் படித்தேன். இங்கிலீஷ் ஒன்று படித்தேன், அந்த லாங்குவேஜ் இங்கிலீஷ் படித்தேன். அதுவும் ஐம்பது மார்க் வந்தது. அதுவும் ஒன்றும் கம்மி ஒன்றுன்னு சொல்ல முடியாது. தமிழில் படித்து எழுதினதுனால எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. நமக்கு நல்லா பழகின லாங்குவேஜில் நம்ம எழுதும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க அவங்கவுங்க ஓன் லாங்குவேஜில் எதை படித்தாலும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது. அது இப்போ எனக்கு புரிஞ்சது. நமக்கு தெரிஞ்சு படிக்கிறோம், புரிஞ்சு படிக்கிறோம். புரியாத ஒன்றும் படிக்கலை இல்லைங்களா? புரிஞ்சு படிக்கும்போது ஈஸியாக இருக்குது.
தேர்வுக்கு முன்னாடி எவ்வளோ எவ்வளோ நாள் பயிற்சி எடுக்கும்?
ஒரு மாதம்
எல்லா சப்ஜெக்ட்டும் ஒரே மாதிரி?
ஒரு மாதம்தான். எதுவுமே முன்னாடி முதல் நாள் படிக்கணும், மறுநாள் படிக்கணும், அடுத்த வாரம் படிக்கணும், அடுத்த மாதம் வைக்கணும். தொடர்ந்து அதில் நம்ம அதில் டச்சு இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ நான் ஒரு சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கேன், அடுத்து என்னோட இதில் கவனத்தில் இப்படி டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா என்னோட கவனம் இந்த டிவிக்குள்ளே தான் இருக்கும், செல்ஃபோனுக்குள்ளே தான் இருக்கும், இந்த படிப்புக்குள்ளே வராது. இப்போ படித்ததை எழுதி பார்க்கணும், நாளைக்கு திரும்ப எழுதி பார்க்கணும், அடுத்து கொஞ்ச நாள் கழித்து திரும்ப திரும்ப எழுதி பார்க்கும்போது அது மனசை விட்டு போகாது. எக்ஸாம்னாலும் ப்ளஸ் டூ நம்ம எக்ஸாம் எழுதுறோம்னா மூணு மணி நேரம் கண்டினியூஸாக எழுதணும். அப்படி தான் கொஷின் பேப்பர் செட் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம கை விரலில் அந்த ஆன்சர் அப்படியே வரணும். டைரெக்டாக வந்தால் மட்டும்தான் எழுத முடியும். திணறி திணறி திக்கி திணறி யோசித்து எழுதுறதுக்கு நேரமே கிடையாது. ப்ளஸ் டூவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே இங்கேருந்து கை வழியாக அப்படியே பேனாக்குள்ளே வரணும், எழுதணும். அதுக்கு எழுதுறது ப்ராக்டிஸ் வேணும், எழுதி பார்க்கணும்.
ஒரு மாதம் படித்து தான் இந்த தேர்ச்சியில் இருக்கு.
ஒரு மாதம் அதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். ஒரு மாதம் தான் எங்கேயும் வெளியில போகாத உட்காந்து படித்தேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் காடு மலைன்னு சுற்றிட்டு தான் இருப்பேன். அங்கே இங்கே ஊர் அப்படின்ட்டு கோயில் குளம்னு சுற்றுவேன். சுத்தாத ஒரு மாதம் தான் வீட்டுக்குள்ள இருந்து படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடியும் எங்கேயாவது போகணுன்னா கூட ட்ரெயினில் போகும்போது கூட இந்த ஒன் வேர்ட் ஆன்சர்லாம் படிச்சுட்டே தான் போவேன். புக் எடுத்துகிட்டு தான் போவேன். எங்கே போனாலும் ட்ராவல் பண்ணும்போது புக் எடுத்துகிட்டு போவேன்.